ஐங்கார ஹ்ரீங்கார ரகஸ்யயுக்த ஸ்ரீங்கார கூட்டார்த்த மகாவிபூத்யாம் ஓம்கார மர்ம பிரதிபாதனேபியாம் நமோ நம ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம். எல்லாம் வல்ல குரு திருவடிகளை நமஸ்கரித்து தினமொரு திருமந்திரம் என்கின்ற இந்த திருத்தலைப்பிலே இன்றைய தினம் இருபதாவது பாடலை காண்க இருக்கிறோம். ஓசை ஒலியான இறைவனை பற்றிய ஒரு செய்யுள் என்று சொல்லலாம். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசர் உருவம் கடிமலர் குன்றும் மலையதுதானே அப்படின்னு சொல்றார். பாடலை பொத்தாம் பொதுவாக பார்த்தா ஏதோ ஒரு குன்றிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமானை பாடுகிறார் அப்படிங்கிறது போலத்தான் தெரிய வரும். முடிவாகிய இறப்பையும் தோற்றமாகிய பிறப்பையும் உயிர்குலத்துக்கு தந்துதவியவன். அடியவர்களுக்கு அடியவனான பரம்பொருள் இருக்கும் இடம் எதுன்னு ஆராய்ந்து பார்த்தா அறநெறி. அறநெறினா நன்னெறி, நீதிமுறைகள்னு சொல்லுவோமே அது. நாடில் அதாவது ஆராய்ந்தால் அவன் இருக்கக்கூடிய இடம் வாசமலர் பூக்கும் திருக்கயிலாய மலை அப்படின்னு சொல்றார். அப்போ அன்பர் உள்ளம் கோவில் கொண்டவன் அப்படின்னு சொல்லலாம் ஒரு விதத்துல. ஏன்னா சிதாகாசமே சிற்றம்பலம், சிற்றம்பலமே சிதாகாசம்னு எல்லாம் சொல்றோமே, அதன் அடிப்படையில் எடுத்துட்டாலும் அப்படி. அவனோ சுடலையில் உறைபவன். அப்படி உறைபவனாயினும் அவன் ஓசை ஒலியான கூடிய நாயகனாக இருக்கிறான். இடியும் முழக்கமும் போலேன்னு சொல்லுவான். அது போல அந்த இடியும் முழக்கமும் அவனுடைய துவனியாக இருக்கிறதுன்னு சொன்னான். வெள்ளிப்பனிமலையே அவனுடைய வடிவம். அதனால தான் அந்த குன்றம் மலை அதுதானே அப்படின்னு சொன்னார். அதுவும் கடிமலர் குன்றம்னு சொன்னார். கடிமலர் குன்றம்னா என்னன்னா, அந்த குன்றிலே அழகான மலர்கள் பூத்திருக்கிறதாம். அந்த மலர்களிலிருந்து வாசம் அழகான தென்றல் காற்றோடு சேர்ந்து வாசம் நறுமணங்கள் வீசுகிறதாம். அப்போ வாச மலர், கடிமலர்னா வாச மலர்கள் கூடிய கையிலாய மலை மேலே உறைபவனே அப்படின்னு சொல்லி இந்த பாடலிலே அற்புதமா சொல்கிறார்.